உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் இந்த பகுதியிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? தைரியமும் துணிச்சலும் வீரியமும் எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் சோதனைகளை கடந்து வேதனைகளை கடந்து சாதனை படைக்கும் மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியதுதான் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு. இந்த மே மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள் என்னென்ன? குரு பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி மற்றும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இந்த நான்கு பெயர்ச்சிகளையும் நாம் கணக்கில் கொண்டுதான் இந்த மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே இப்பொழுது உங்களுக்காக நான் சொல்ல இருக்கின்றேன். உங்களை நாடி வருபவர்களுக்கு நன்கு உபசரித்து வேண்டிய உதவிகளை செய்யும் மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் பணத்தேவை உண்டாகும், இடமாற்றம் ஏற்படலாம். ஆடை அணிகலன்கள் வாங்குவதன் மூலம் செலவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். வாகன யோகம் கிடைக்கும். எழுத்து வகையிலே எதிலும் சிக்காமல் கவனமாய் இருப்பது நல்லது. கூட்டுத் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் பார்ட்னர்களுடன் சுமூகமான முறையிலே அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம்.
மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. பயனற்ற பயணங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கவனமுடன் பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்களிலே கவனம் செலுத்துவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். தோழிகளுடன் சுமூகமாய் பேசி பழகுவது நல்லது. கலைத்துறையினருக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன அழுத்தம் நீங்கும்படியான சூழல் உருவாகும். உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். எனினும் கவனமுடன் செயல்படுவது நன்மையை தரும். அரசியல்வாதிகளுக்கு மனம் மகிழும்படி சூழ்நிலை உருவாகும். வெளியூர் செல்ல நேரிடும். கட்சி பணிகள் மிக துரிதமாய் நடப்பதற்கு சூழல் உருவாகும். மாணவர்களுக்கு கல்வியிலே வேகம் காணப்படும். சக மாணவர்களும் சுமூகமாய் அனுசரித்து போவது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? பணவரத்து அதிகரிக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள். மன துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தை துணிவுடன் செய்து அதிக நன்மையை அடைவீர்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளரிடம் கவனமாய் பேசுவது வியாபார விருத்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியருடைய பேச்சை கேட்டு நடப்பது தவிர்ப்பது நன்மையை தருவதாக இருக்கும். கார்த்திகை ஒன்னாம் பாதத்தை உடையவர்கள் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவினரிடம் பேசும்பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளின் நலனிலே அக்கறை செலுத்துவீர். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? விநாயக பெருமானை தீபம் ஏற்றி வழிபட காரியம் வெற்றி உண்டாகும். குடும்ப கவலை தீரும். சந்திராஷ்டம தினங்கள் மே பதிமூணு, பதினாலு, பதினைந்து ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே ஆறு, ஏழு ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது, ஒன்று, மூன்று, ஆறு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது.
உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியிலே தினமும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. இதே பகுதியிலே மாத பலனும் வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்களும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.